அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா. இன்னைக்கு கையில் நான் வச்சிருக்கிறது வந்து வல்லாரைக்கீரை. தெரியுதா உங்களுக்கு? நான் கையில் கூட எடுத்து காமிக்கிறேன். வல்லாரைக்கீரை எவ்வளோம்மா இது ஒரு கட்டு?
20.
20 ரூபா. இந்த ஒரு கட்டு வந்து 20 ரூபா. அவ்வளோ நல்லது எல்லாருக்குமே. கீரைனாலே உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த கண்கள்லேருந்து வடிகிற நீர், கண் எரிச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாமே இது ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. சரும கோளாறுகள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்குது. முடி வளர்கிறதுக்கும் நல்லா உதவுது. நினைவாற்றலை கொடுக்குது. மேலும் இந்த வல்லாரைக்கீரையை முன்னோர்கள் எல்லாமே சொல்லியிருக்கிற ஒரு பாரம்பரியமான ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, நினைவாற்றல் வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீரைகளில் இல்லாத சத்துக்களே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான மருத்துவ குணம் மிகுந்த இந்த வல்லாரைக்கீரையை நீங்கள் எப்போவுமே செய்கிற மாதிரி சாதா பருப்பு போட்டு கடையலாமா? இதை பருப்பு போட்டு கடையலாமா? பருப்பு போட்டு, துவரம் பருப்பு போட்டு, கொஞ்சம் சிறு பருப்பு ஏதோ ஒரு பருப்பு போட்டு நீங்கள் வேக வச்சு அது கூட இந்த கீரையும் போட்டு தக்காளி, வெங்காயம், புளி போட்டு, காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு போட்டு, மஞ்சள் தூளையும் போட்டு தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுடுங்க. இறக்கி ஒரு கல்சட்டில் ஊற்றி கடைஞ்சிட்டு கடுகு, 2 காஞ்ச மிளகா, பூண்டு, பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே தாளித்து எடுத்து கொட்டிடுங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப நல்லது, உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. எது நம்ம இழந்தாலும் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஆரோக்கியத்தையும் நம்ம நல்லா வாழ்வோம், நம்ம நல்லா இருப்போன்ற தன்னம்பிக்கையும் என்றைக்குமே நம்ம இழக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து திருப்பியும் நான் சொல்கிறேன், நம்ம சப்ஸ்கிரைபர் தங்கச்சிக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அவங்க கூட இன்னொரு தங்கச்சியும் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவங்க தான் இந்த கீரையை கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வேண்டிக்கோங்க. இன்னும் நல்ல மருத்துவ குறிப்புகளோடு விரைவில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்ஸ் அகேன் என் தங்கச்சிக்கும் தங்கச்சியோட ஃப்ரெண்டு அவங்க 2 பேருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.